Yes, yes, yes. மன்னார் மாவட்டத்தில் இடம்பெற்றுவரும் வரும் காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வு திட்டங்களை உடனடியாக கோரி மன்னார் மாவட்ட மக்கள் பொது அமைப்புகள் சமூக செயற்பாட்டாளர்கள் இணைந்து ஆரம்பித்துள்ள போராட்டம் பத்தாவது நாளாக இன்றும் இடம்பெற்று வருகின்றது மன்னார் தாழ்வாடு கிராம மக்கள் இன்றைய தினம் சுழற்சி முறையில் கலந்து கொண்டு தங்கள் ஆதரவை தெரிவித்து வருகின்றனர் நேற்றைய தினம் நள்ளிரவு குறித்த காற்றாலை திட்டங்களுக்கான பாரிய உபகரணங்கள் தீவுக்குள் நிலையில் போராட்டக்காரர்களின் பலத்த எதிர்ப்பின் காரணமாக காற்றாலை உபகரணங்களுடன் வரைய தந்த பார ஊர்தியினால் உள்நுழிய முடியாத நிலை ஏற்பட்டது அதே நேரம் போலீசார் அராஜகமாக குறித்த போராட்டக்காரர்களை அச்சுறுத்தி புகைப்படம் எடுத்து போராட்டக்காரர்களை வெளியேற்ற முற்பட்ட போதும் தொடர்ச்சியான போராட்டம் காரணமாக மன்னார் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக குறித்த வாகனம் நிறுத்தப்பட்டது இந்த நிலையில் குறித்த போராட்டக்காரர்களுக்கும் அதே நேரம் போராட்டத்திற்கும் எதிராக இன்றைய தினம் மன்னார் போலீசார் தடை உத்தரவு ஒன்றை பெறுவதற்காக மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதுடன் குறித்த வழக்கில் போராட்டக்காரர்கள் சார்பாக சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் அவர்கள் எதிராக உள்ளமை குறிப்பிடத்தக்கது